வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. இன்றைக்கி ஒரு மாடி தோட்டத்தை ரெடி பண்ணுறதுக்கு போயிருந்தேன். அப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டேன், இந்த கீரையை நீங்கள் சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சார், நாங்கள் அதை சமைச்சு சாப்பிட்டதில்லை, இதை நான் களைச்செடின்னு பிடுங்கி போட்டுருவோம் அப்படின்னாங்க. இந்த தப்பை நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்த்த பிறகு இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப சத்தான கீரை. கீரையில் எல்லாமே சத்து தான், இதுலேயும் ரொம்ப நிறைய சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. இதை வந்து தரை பசலி, தரை பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு தெரியாது, கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனிமேல் இந்த கீரையை பார்த்தீங்க அப்படின்னா, முக்கியமாக நம்ம மாடி தோட்டத்தில் இது ஒரு களைச்செடி மாதிரி புதர் மாதிரி மண்டி வளர்ந்து போய் கிடக்குங்க. இப்போவே நான் எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ சில பேர் கேட்பாங்க, இந்த கீரையை எடுத்து எப்படி சார் நம்ம கிள்ளி கடைஞ்சி சாப்பிட்றது அப்படின்னு கேட்பாங்க. இதை கிள்ள வேண்டிய அவசியம்லாம் கிடையாதுங்க. இது பொதுவாகவே அப்படியே ஒரு படர்ந்து வளரும். இது எடுத்துகிட்டு போய் நம்ம நல்லா கொஞ்சம் அலசி அந்த அழுக்கெல்லாம் எடுத்துகிட்டு மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு சமைச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக செம டேஸ்ட்டாக இருக்கும். இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்குங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே கீரை அப்படின்னாலே எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது தாங்க. இந்த கீரையும் அதே மாதிரி தான். இது வந்து ஒரு பசலை குடும்பத்தை சார்ந்தது. நம்ம இந்த சிலோன் பசலை, குத்து பசலை, அப்புறம் கொடி பசலை அப்படிலாம் ஓடுது பாருங்க. அதான் அந்த ப்ளூ கலரில் ஒரு இங்கு மாதிரி ஒரு பழம் வரும் பாருங்க. அந்த பசலை குடும்பத்தை சேர்ந்து தான் இதுவும். இதில் நிறைய குழகுழப்பு தன்மை இருக்கும். இதில் நிறையவே இரும்பு சத்து மிகுதியாக இருக்குங்க. நான் ஒவ்வொரு மாடி தோட்டத்துலையும் போகும்போது அவங்ககிட்ட சொல்லிட்டு வருவேன். ஒரு சில பேர் வந்து இதை நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம் சார், இதுவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் இது என்னன்னே தெரியல, இது குரோட்டன் செடி மாதிரி சார், இது குப்பை செடி அப்படின்ட்டு பிடுங்கி போட்டுரும் அப்படின்னாங்க. இனிமேல் அந்த தப்பை பண்ணவே பண்ணாதீங்க. இந்த கீரையில் வந்து சத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதில் அதிகமான இரும்பு சத்து இருக்கிறதுனால இதை தொடர்ந்து சாப்பிட்றதுனால ரத்த சோகை நோயிலிருந்து விடுபடலாம். ரத்த அழுத்தம், இதய நோய், உடல் பருமன் இருக்கிறவங்க, குறிப்பாக இந்த கீரையில் வந்து கலோரி, கார்போஹைட்ரேட்லாம் ரொம்பவே கம்மி. அதனால் இந்த கீரையை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உடல் எடையை குறைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கீரையில் வந்து விட்டமின் ஏ, இ, கே அப்படின்ட்டு நிறைய இருக்கிறதுனால சுவாச கோளாறு, சிறுநீரை தொற்று இருக்கிறவங்க, அப்புறமா இந்த கீரையில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குங்க. நார் சத்து, முக்கியமாக மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வரதுனால செரிமான பிரச்சனை, அந்த செரிமான மண்டலம் எல்லாமே சீரடையும். உங்களுக்கு மோஷனும் நல்லா போகும். இதில் மெக்னீசியம் அதிகம் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தை சீராக்கும். ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்குது. கீரைனாலே பொதுவாகவே நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி கீரையெல்லாம் வந்து நம்ம இயற்கையிலே கிடைக்கக்கூடியது. அதனால் தயவு செஞ்சு நம்ம இப்போ எவ்வளவோ மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எவ்வளவோ கெமிக்கல் உணவு தான் அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மாடி தோட்டம் வைக்கிறவங்க தான் ஓரளவுக்கு ஆர்கானிக் ஃபுட்டு நம்ம சாப்பிட முடியும். அப்படி நம்ம விதையே போடாமல் நம்மளுக்கு ஒரு ஆர்கானிக் ஃபுட்டு கிடைக்குது அப்படின்னா இந்த கீரை தாங்க சொல்லுவேன் நான். இப்போ கூட உங்கள் மாடி தோட்டத்தில் போய் பாருங்களேன், எதனா ஒரு தொட்டியில் இந்த கீரை கண்டிப்பாக இருக்கும். நான் நிறைய மாடி தோட்டம் போகும்போது இந்த கீரையெல்லாம் கிடைச்சிது அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு இதை சமைச்சு சாப்பிடுங்க, இனிமேல் வந்தாலும் இதை வீணடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துன்னு வந்து சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்னா கீரையெல்லாம் ரொம்பவே சத்தானதுங்க. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி கீரையெல்லாம் பார்த்தீங்கன்னா விடாதீங்க. இதை வந்து ஒரு சில இடத்துல வந்து இது விற்பனையே பண்ணுறாங்க. இப்போ இந்த வயதானவங்களாம் நம்ம ரோடு ஓரமாக நான் பூந்தமல்லி பக்கமாக பார்த்துருக்கோம். ஒரு பெரியவர் என்ன பண்ணுவார், அந்த முடக்கத்தான் கீரை, தூதுவளை கீரை, இந்த கீரை அந்த கீரைன்னு எடுத்துகிட்டு வந்து விற்பார். ஆனால் அவங்க வந்து சும்மா ஒரு 10 ரூபா 5 ரூபாய்க்கு விற்றுட்டு போவாங்க. ஆனால் அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. எவ்வளோ மாத்திரை மருந்து அப்படின்ட்டு என்னென்னமோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ நோய்கள் வருது. இதெல்லாம் நீங்கள் பாதுகாத்துக்கணும்னா உணவே மருந்து அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி கீரைகள் கிடைச்சிது அப்படின்னா ஒன்று வாங்கி சாப்பிடுங்க. இல்லை மாடி தோட்டத்திலே இன்னும் ஆர்கானிக்காக கிடைக்குது. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற கீரை எதுக்குங்க வீணடிக்கணும்? சரிங்களா? இந்த பதிவை உங்கள் புதிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கீரையை சொல்லணும் அப்படின்னா சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அவ்வளோ சத்துக்கள் மிகுதியாக இருக்குது. அதனால் இந்த கீரையெல்லாம் கிடைச்சா வீணடிக்காதீங்க. மாடி தோட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் முக்கியமாக இந்த கீரையை வீணடிக்காதீங்க. சரிங்களா? இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, முக்கியமாக புதிய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.